¡No, no, no போட முடியும் ஆமா ராணி இப்ப விக்கிற விலைவாசிக்கு நம்ம நகையில நினைச்சு பார்க்க முடியுமா ஒரு பவனே 1 லட்சம் ரூபாய் கிட்ட போயிருச்சு இதுல மாப்ள வீட்டுக்காரங்க அம்பட்ட நகை தாங்க இம்பட்ட நகை தாங்க அடிக்கி கிட்ட போறாங்க ஆமா சரோஜா நம்மளால வலி இல்ல நமக்கு ஏத்த மாதிரி தரக்க மாப்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியே அதே நானும் கொஞ்சம் பொறுமையா இருக்கேன் ஆமா ராணி உன் தங்கச்சி அழகு பட்ட புள்ளையிலே

உலகமே இந்த வெயில தான் நிக்குது இவங்க சன்ஸ்கிரீன் போடாம வெளியில வர மாட்டாங்க வாங்க இவளுக்கு பொறுக்காதே கொஞ்சம் அழகா இருந்தா இவளுக்கு பிடிக்கவே செய்யாது இவள மாதிரி கறிக்கட்டே ஆகணும் அப்பத்தையே நல்லா இருக்குன்னு சொல்லுவா போடுறாங்கன்னு உனக்கு முன்னாடியே தெரியும் இல்லடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தா என்ன அக்கா எனக்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் பாத்தீங்களா உங்களோட தான் நான் வரிசையில நின்னு வாங்கிட்டு இருக்கேன் நான் இன்னும் உங்களுக்கு முன்னாடியே வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் நம்மளுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சாக்க பக்கத்துல சொல்ல தக்க செய்வோம் மித்த வழிகதையும் சொல்லாம கமுக்கமா வாங்கிட்டு போய் நாளு அரி என்னமா உண்மை தான் கீதா உங்க வீட்டு வாசல்ல காட்டு கத்த கட்டிக்கிட்டு தானே வந்தேன் எங்கே இருந்தீங்க தோவ சவாலான குந்தரு பிடிக்கணுமா கூப்பிட்டோன்னு மட்டும் பாரு முக்கியமா நான் கூப்பிடுறேன் ரேஷன் கடையில போறேன் கூப்பிடுறாங்கண்ணே இவளுக்க மட்டும் எனக்கு எந்த விஷயத்தையும் சொல்றது கிடையாது எனக்கு மட்டும் அக்கா பாரு நான் நினைச்சேன் இந்த மாசம் இவருக்கு ரேஷன் பொருட்களே வாங்க முடியாதுன்னு நினைக்க எப்படியோ தெரிஞ்சு வந்துட்டாளிகளே ஆன்னு இருக்கீயே சீக்கிரமா நிக்க முடியல அம்மா தறந்து போய் அரை ஆச்சுமா உனக்கு முன்னாடி இன்னும் பத்து பதினஞ்சு பேர் இருக்காத நித்து முடியலையேன்னா மரத்தடியில் போய் உட்காந்துருக்காகம்மா என்னமோ பில்லை போடுன்னு அதிகாரமா கேட்டுக்கிட்டு இருக்கா என்னது கரண்டு இல்லையா மரத்தடியில போய் பத்து பதினஞ்சு பேர் உக்காந்துருக்காங்கள இனிமேல் கரண்ட் வந்து பத்து பதினஞ்சு பேருக்கு பில்லை போட்டு இனிமே நாங்க பொருளை வாங்கிட்டு போகவா நம்ம கரண்ட் இல்லாம பொருட்களை எப்படிமா போட முடியும் கரண்ட் வந்த தனமாக இடம் இஷ்டம் வேலை செய்ய கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தமா கரண்ட் வந்தவங்க வாங்கிட்டு போயிடலாம் என்ன எப்ப இருந்து கரண்ட் இல்ல அது ஒரு அரை மணி நேரமா கரண்ட் இல்லமா மரத்தடியில உட்காந்துருக்காங்களே அவங்களுக்கு மட்டுமே பத்து பதினஞ்சு பேருக்கு டோக்கன் போட்டு குடுத்துருக்கேன் இனிமே கரண்ட் வந்து அவங்க பொருளை வாங்கிட்டு போகணும் உங்களுக்கு டோக்கன் போட்டு குடுப்பேன் அண்ணே எங்களுக்கும் டோக்கன் போட்டு கொடுங்கண்ணே நாங்களும் மரத்தடியில போய் உட்காந்துக்கிறோம் நிக்க முடியல

அம்மா, என்ன நான் என் அப்பா ஊத்து காசுல இருந்து நான் போட கிடையாது கவர்மென்ட்டே இருந்து போடச் சொல்லி இருக்காங்க. அத போட்டுக்கிட்டு இருக்கேன். சும்மாவே எல்லாரும் என்னையே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல உனக்கு எஸ்ட் அஞ்சு கிலோ ஜீனியோ போட்டா வேண்டாதவகு என்னை போய் நல்லா புகார் பண்ணி குடுத்துவளமா. அப்புறம் எனக்கு வேலையே பாயிரும். ஆமாம்மா அப்படியே நல்லபடியா மாறி அப்படியே நடி பாரு. நேசன் இருக்கிற பாதி பொருட்களை எடுத்து மல்லி கடயில விட்டத நானே பாத்துக்கனே. போவிίναι்டு dondeeb போய் you சும்மா your brain the two times are going go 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 சொல்றேன் god son how did நீங்க வீட்டுக்காரர் போட்டு பிள்ளைகளுக்கு